சேலம் மாவட்டமா? உங்க பேரு?
இந்திரவேலன்.
இந்திரவேலன். என்ன கோயில் பூஜை பண்றீங்க? சரி, முருகர் தியானம் சொல்லுங்க.
கல்பத்ருமம் பிரணதாம் கமலாருணாபம் கந்தம் புஜத்வய மனாமய மேகவத்ரம் காத்யாயனி சுதவதம் கடிவத்தவாமே கௌநீத தண்டதர தட்சணி ஹஸ்தமீதே.
திருப்பூர் மாவட்டம். சரி, சங்கல்பம் சொல்லுவீங்களா? சரி, சொல்லுங்க.
நமோபாத்த சமஸ்த துரித ஷேர்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர திவ்யத்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணாக சேதபராத கல்பே சேதபராத விவித வராத கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாபிகு சரிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேருகோ தட்சிணே பார்ஸ்வே சகார்த்தே அஸ்மின்னே வர்த்தமானேனு வியாபகாரிகே ஷஷ்டி பிரபாவதி ஷஷ்டி சம்பத்சராணாம் மத்தியே.
விவித பரார்த்தே திவித பரார்த்தே பிரபாவதி ரைட். அதுக்கு மேல வருஷம் நட்சத்திரம். எந்த ஊர் நீங்க?
ராசிபுரம்.
ராசிபுரம், சேலம் மாவட்டம்.
இல்ல, ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல் மாவட்டம்.
மம பார்த்த சங்கல்பம். மம பார்த்த சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தீர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணக இதி பராத்தே சிவேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோகோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே வர்த்தமானே அஸ்மின் மே வர்த்தமானே வியாபகாரிகே பிரபாவதி சஷ்டி நாம சம்வத்சராணம் மத்தியே.
அதுக்கு மேல என்ன பண்ணணும்?
அதுக்கு மேலே வருஷம் சொல்லணும். வருஷம் நட்சத்திரம் அயனம் அயனம்.
சத்தமா சார்.
சேலம் மாவட்டம் அன்னவாடி கிராமம்.
சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் யுகபாரதி.
சரி, விநாயகர் அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதுவே நமஹ, ஓம் கணாதட்சாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஹரித்ரா மகாகணபதயே நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணிகம் சமர்ப்பயாமி.
கஜானனாய நமஹ விட்டுட்டீங்க. சரி, பரவாயில்ல.
கிளியர்.
கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்காரு.
எந்த ஊருமா நீங்க?
கோயம்புத்தூருங்க.
என்ன ஊருங்க?
ஊஞ்சப்பாளையம்.
உங்க பேரு?
இந்துமதி விஸ்வநாதன்.
அவங்களுக்கு சேதி வாசிக்கிற மாதிரி வரும். அதை பார்த்து சொன்னாங்க.
சரி.
பல்லாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரமும் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராலையும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. வேற முருகர்.
முருகருக்கு.
ஏறுமையில்.
அது
முருகருக்கு சொன்னீங்க, அது நல்லா இருக்கும்.
முருகர்.
யங்கேஸ்வரர்.
யங்கேஸ்வரர். என்ன கோயில் பூஜை? சரி, விளக்கேற்றும் போது என்ன சொல்றது?
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக வளர்க்கது பலரும் காண்பது, நல்லக வளர்க்கது நமச்சிவாயமே.
தீபாராதனை பண்ணும்போது
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாதிக சாதகே சரண்யே திரியம்பகி கௌரி நாராயண நமஸ்துதே.
உங்க பேருங்க?
என்னுடைய பேர் சுரேஷ். நான் கோயம்புத்தூர் மாவட்டம் கருமத்தம்பட்டி நகராட்சி கிருஷ்ணாபுரத்துலேருந்து வரேங்க. நான் விநாயகர் கோவில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சிவ அர்ச்சனை.
ஓம் சிவாய நமக. ஓம் பினாகினே நமக. ஓம் வாமதேவாய நமக. ஓம் நீலலோகிதாய நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் சூலபானயே நமக. ஓம் கங்காதராய நமக. ஓம் காலகாலாய நமக. ஓம் காலாத்மிகாய நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் வீரபத்ரனே நமக. ஓம் புஜங்கபூஷணாய நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் நானாவித பரிமளபத்ர மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி.
நானாவித பரிமளபத்திர. எந்த ஊர் நீங்க?
பல்லடம் மகாலட்சுமி, திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம். சரி. என்ன சொல்லுவீங்க? அந்தாதி, அபிராமி அந்தாதி சொல்லுவீங்க.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வோடு மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழித்துணையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
என்ன அதெல்லாம் சொல்லலம்மா.
உங்க பேர் என்னம்மா?
மதுஸ்ரீ.
மதுஸ்ரீ. எந்த ஊருங்க?
கோயம்புத்தூர் ஊஞ்சப்பாளையம்.
ஊஞ்சப்பாளையம். சரி. தூபம் காட்டும் போது என்ன சொல்றது?
தசாங்கம் குக்லேபேதம் சுகந்தசி மனோகராம் அக்னேய சர்வ வேதானாம் தூபேயம் பிரதக்ஷயதாம் தூபேயம் ஆக்ரயாமி.
கொஞ்சம் சின்ன சின்ன திருத்தம் இருக்கு, மாற்றி. ரைட்.